சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். நீ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆதிக்கு தெரியாமல் சுதாகர் ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. மனோவை அப்படியெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோயிலில் உட்காந்துட்டு இருக்கிற மனோவுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும். அபியாடா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு 4-5 பேரை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அபியை வந்து பார்க்குறாங்க. என்ன அபி, இப்போ தான் உங்கள் ரெண்டு பேரோட காதலை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அபியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து 4-5 பேர் இவன் தாண்டா அபியை லவ் பண்ணுறவன்னு சொன்னோன்னே கண்ணா அப்படின்னான்னு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவனை அடிக்காதீங்கன்னு சொல்லி பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, ஆனால் இதுக்கு தான் என்னை கூப்பிட்டு வந்தியாங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் தடுக்க போகிறேன்னு சொல்கிறப்ப சுதாகர் வந்து கோவப்பட்டு அபியை கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நான் ஆதிக்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி நம்ம அபி வந்து பேசுகிறாங்க. அண்ணன்னு கூட பார்க்காம இப்படியெல்லாம் நீ மிரட்டுற, இது சரியில்லை அபி, இனிமேட்டு நீ இப்படி பண்ணேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் மனோ இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் நம்ம அடி வாங்கிட்டே இருக்க முடியும், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அட பாவிங்களா, இந்த ட்ராமா ஆடுறதுக்கு தான் இப்படியெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா, உன்னை போய் நல்லவன் நினச்சோம் பாருன்னு சொல்லி இருக்கிற எல்லாரையும் கட்டையை எடுத்து நம்ம பாட்டி வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க பாட்டியை வந்து தள்ளி விட்டுட்டு பாட்டியை டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. மனோ இனிமேட்டு நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம்டான்னு சொல்லி மனோ அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக அபி வந்து கையால் பிடிச்சிட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. வேக வேகமாக வராங்க நம்ம சுதாகர். என்ன அபி பண்ணுற, முதல்ல இங்கேருந்து போங்கடா அப்படின்னு சொன்னோன்னே சுதாகரோட ஆளுங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. அபி, இவனுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அண்ணா, அவன் என்னோட காதல் அண்ணன், அவன் ஏன் கண் முன்னாடி கஷ்டப்படுறத என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நீ ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது வாண இப்போ முதல்ல தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து துணியால் கட்டிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க நம்ம அபியை. பாத்தியா என்னென்னலாம் நடக்குதுன்னு, இந்த பணக்காரங்களே இப்படி தான் அன்பாக பேசுகிற மாதிரி பண்ணுவாங்க, ஆனால் கடைசியில் அவங்களோட உண்மையான முகத்தை வந்து காட்டிடுவாங்கன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பாட்டி வந்து இருக்காங்க. நீ அபியை தாண்டா கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி, ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அவன் அண்ணங்காரன் எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறாங்கன்னு தெரியுதா, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா சும்மா விடக்கூடாது, இப்போயே நான் இந்த விஷயத்தை வந்து பாரதிக்கிட்டையும் ஆதிக்கிட்டையும் சொல்ல போகிறேன்னு சொன்னோன்னே பாரதியை கூப்பிட்றாங்க. கோயிலுக்கு நீ அவசரமாக வா அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. ஆதி உன்னை நம்பவே மாட்டேங்கிறாரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மனோ இங்கேருந்து போயிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மனோ இங்கேருந்து போயிருப்பானா, என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி பாரதி வந்து கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னது நீயும் அபியும் லவ் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் அவன் அண்ணங்காரன் இப்படியெல்லாம் வந்து முடிவு பண்ணிகிட்டு இருக்கானா, என்றானா ஆதியோட வாழ்க்கையில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கா. இப்போ சுதாகர் உன் விஷயத்தில் வந்து தலையிடுறான், அதுவும் இது மாதிரிலாம் தலையிடுறாங்களா, சும்மா விடக்கூடாது. இனிமேட்டு மனோ நீ என்ன பண்ணுறன்னா அபியை கல்யாணம் பண்ணணும், அதுதான் ஒரே வழிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி உடனே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த விஷயத்தை அப்பையிலேருந்து நான் சொல்கிறேன், விலகிக்க வேண்டிதான். விலகி போனாலும் சுதாகரனால் இவனுக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீ நினச்சேன்னு வச்சுக்கியேன், அபி கழுத்தில் இவன் தாலி கட்டினா மட்டும்தான் உண்டு, என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு என்ன வழி, நம்ம ஆதிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கும் நம்ம மனோவுக்கு. உடனே பாட்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது வர்றேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மித்ரா இருக்காங்களே, அவங்களும் சுதாகரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அபி சொல்ல மாட்டா நம்மளை மீறி, ஆனால் மனோவும் பாட்டியும் ஆதிக்கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுறது, ஆதியை முதல்ல கூட்டிகிட்டு வந்து நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ப வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பாரதியை தான் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்களா, அங்கே போயிட்டுருக்காங்க. மித்ரா ஃபோன் அடிக்கிறாங்க, இங்கே ஒரு பிரச்சனையாயிடுச்சுன்னு சொல்லி ஆதியை பாரதி கிட்ட வந்து பேச விடாமல் தடுத்துன்னு பாட்டி நீங்கள் இங்கே அவசரமாக வந்து வாங்க, அபி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, அபி நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தெரியல நீ வாங்குற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இது எல்லாம் மனோ பையன்தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டான், நேத்தி நம்ம கண்டிச்சோம்ல, அதனால அபி வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு பிளேட்டையே வந்து தசை திருப்புறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, அவனை உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க ஒன்று சொல்கிறாங்க, பாரதி ஒன்று சொல்ல போகிறாங்க, அதுக்காக தான் கூப்பிட்றாங்களா, யார் சொல்கிறது உண்மைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கிறப்ப பாரதி வந்து வர்றாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆதிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. மனோ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அவன் உங்கள் தம்பி தானே, அவன் ஏன் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறான், இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப பேசியாச்சா, இப்போ ஏன் தரப்பு இருக்கிறத வந்து சொல்கிறேன். மனோ தான் இப்படி பண்ணுறான்னு சொன்னீங்களே, இது எல்லாத்துக்கும் காரணம் சுதாகர் தான், அவன் ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான். மனோவை டிஷம் டிஷம்னு அடித்து எப்படி இருக்கான்னு தெரியுமான்னு சொல்லி மனோ வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன இவன் இப்படி இருக்கான், சுதாகர் தான் அபியும் நம்ம மனோவும் லவ் பண்ணுற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து அடி அடின்னு அடிச்சிருக்கான். கடைசி நேரத்தில் நம்ம மனோவை அடிக்கலான்னு வரப்ப அபி தான் மனோவை காப்பாற்றினான், இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வேறு மாதிரி இல்லை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மனோ தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணு சார், அவளும் என்ன லவ் பண்ணிகிட்டு இருக்கா, ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க அண்ணனுக்கு இது சுத்தமாக வந்து செட்டே ஆக மாட்டேங்குது, அதுக்காக தான் இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க பாரதி, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவங்க ஒன்று சொல்கிறாங்க. பணக்காரங்க சார், எப்படி வேணான்னு பேசுவாங்க சார், நம்மலாம் அப்படியா? அப்புறம் எதுக்குடா நேத்தி மாற்றி சொல்லியிருக்க?
இல்லாட்டி சுதாகர் வந்து ஒரு விஷயத்த சொல்லி காட்டினாப்புல உன் குடும்பத்தையே வந்து நான் பத்திரமா பார்த்துப்பேன்னு. அப்படி இருக்கும்போது என்னால் எங்கள் அக்காவுக்கும் பாட்டிக்கும் எங்கள் அத்தைக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் இது மாதிரிலாம் ஒரு முடிவெடுத்தேங்கிற மாதிரி மனோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது? பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவன் சுதாகர்கிட்டேருந்து நீ எத்தனை வாட்டி தான் காப்பாற்றுவ, சுதாகரை போய் நீ நியாயம் கேட்டாலும் அப்படியெல்லாம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு மனோவுக்கும் நம்ம அபிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லையான்னு நான் அபிக்கிட்ட கேட்குறேன். அபி உண்மைன்னு சொல்லிட்டானா நான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் வரக்கூடியதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஆதி வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல, எல்லாம் உன் கல்யாணத்தில் தாண்டா நிற்க போகுது நிச்சயம். இது எல்லாம் உண்மையாக இருந்துச்சுன்னா அபி உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார், இது எல்லாம் சுதாகர் கண்டிப்பாக வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அபி தனியாக இருக்கிறப்ப நீங்கள் கேளுங்க, சுதாகர் இருக்கிறப்ப நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எதுவும் சொல்லாமல் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி என்ன பாட்டி நடக்குது, எல்லாம் என்னப்பா பண்ணுறது, அவனுக்கு சுத்தமாக வந்து நம்ம மனோவை பிடிக்கவே மாட்டேங்குது, அதுதான் முழுக்க முழுக்க காரணமாக அமைஞ்சிருக்கு இது எல்லாம். அவன் கோவப்பட்டு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி சொல்கிறதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் எல்லாமே ஒரு அளவுக்கு மீறக்கூடாது, அவன் அளவை தாண்டிட்டான். அப்படி இருக்கும்போது நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க முடியாது, மனோ ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிஷா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடக்க வேண்டிய இடத்துல கடைசி நேரத்தில் இந்த அபி வந்து சொதப்பிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிஷா அபிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. மித்ராவையும் பார்க்குறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே தனியாக போகிறாங்க. என்ன ஆச்சு? எப்படி இருந்தாலும் ஆதிக்கு எல்லா விஷயத்தையும் வந்து பாரதி வந்து சொல்லியிருப்பா, மனோவும் சொல்லியிருப்பாங்க. மனோவை நீங்கள் அடிக்க போனது நிச்சயம் பாரதிக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது பாரதி என்ன பண்ணுவா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மித்ரா. இதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், அபி தசை திருப்பிட்டா, இனிமேட்டு அபி சொல்கிறது முக்கியமான வார்த்தையில தான் இருக்குது. ஆதி நிச்சயம் கேட்பான் அபிக்கிட்ட, நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையான்னு. இவன் மட்டும் ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டா அப்புறம் நடக்கிறத யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு நிஷா நம்ம மித்ராவை ஏற்றி விடுற மாதிரியே பேசுகிறாங்க. இதை அவங்க அண்ணன்ட்டெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, அதனால தான் உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஆதி வந்து கேட்பாரா? கண்டிப்பாக கேட்பாருன்னு சொன்னோன்னே சுதாகர் முன்னாடி ஆதி வந்து நிற்கிறாங்க. என்னோட என்ன இங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செமையாக ஆதி முறைக்கிறாங்க நம்ம சுதாகரை. சுதாகர் வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை பாட்டியும் மனமும் எல்லாம் சொல்லியிருப்பாங்களோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.